பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். இது அப்படியே ஸ்ட்ரைட்டு உத்திரமேரூர். இந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேருக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் சார். இங்கேருந்து ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் தான் சைட்டு பார்க்க போகிறோம். இது அப்படியே மேல்மருவத்தூர் போகிறது ரூட்டு சார். இது இது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவே சார். இது வந்து மருவத்தூர் போகிற ரூட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு எல்லா பஸ்ஸும் போகுது சார். இது உத்திரமேரூர் போகிற ரூட்டு. இது வந்து தீட்டாளம் கூட்டு ரோடு சார், ஜங்ஷன். இங்கேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி போகிறோம் சார். நம்ம அந்த எட்டு ஏக்கர் எட்டே முக்கால் ஏக்கர் சார். இப்போ பார்க்க பார்த்து புஞ்ச இடம் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. நெகோஷியபிள் உண்டு சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு கிணறு எடுத்து ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்காங்க சார். இது ஒட்டி தான் சார் நமக்கு ரோடு சார். இப்போ நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு அடி அறநூறு அடி மண் ரோடு சார், ஜல்லி ரோடு. இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் பார்ட்டி தான் சார் வாங்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் ஆள் தான் சார் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க சார். இப்போ மண் பாதை வந்தல அதே வழி வந்து இந்த குளத்து ஓட்டின மாதிரியே வரும் சார். வந்துட்டு நமக்கு அப்படியே இந்த சைட்டில் வந்து நமக்கு போயிடுது சார். இதுதான் சார் நம்ம சைட்டு. ஃபுல்லாக ரெட் சாயில் சார். மண் பாருங்கள், புஞ்சை தான் சார். எட்டே முக்கால் ஏக்கரு முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க சார். பார்ட்டிக்கிட்ட பேசினா ஒரு இருபத்தெட்டு ரூபா ஃபைனல் ஆகும் சார். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பர் வச்சுருக்காங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது போல் சாம்பர் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இபி சர்வீஸும் இருக்குது. கிணறு சர்வீஸ் காமிக்கிறேன் பாருங்கள் சார். மதுராந்தகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சார் மதுராந்தகம் பைபாஸ் இருக்கா சார். மனோஜ் பவன் ஹோட்டலாண்டேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டாவது கிலோமீட்டருக்கு நம்ம சைட்டு வந்துடும் சார். இது தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக பன்னெண்டாவது கிலோமீட்டருக்கு நம்ம சைட்டுக்கு வந்துடும் சார். அதேமாதிரி உத்திரமூருக்கும் இதுவும் அதே பன்னெண்டு கிலோமீட்டருக்கு வந்துடும் சார். என்ன சார் உளுந்து வரைச்சிருக்காங்க இதில் பக்கத்து சைட்டு. நமக்கு எல்லாம் இந்த ஃபீல்டு தான் சார். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பைப் லைன் சார்.
சார். இது ஃபுல் பவுண்ட்ரி சார். அப்படியே இந்த சேடை ஓட்டிக்கிறது கிடையாது, ஃபுல்லாக கரம்பாக இருக்குது பாருங்க சார். Free E B service. கிணறு பாருங்கள், மேலேயே தண்ணி இருக்குது சார். எல்லாமே இதில் எட்டே முக்கால் ஏக்கரும் பைப் லைன் போட்டிருக்காங்க சார். ஃபுல்லாக கரம்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபுல் ரெட் சாயில் சார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பர் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம் சார். நல்ல ஒரு இடம். இதே மாதிரி சாம்பரும் வைக்கலாம். டைரெக்டு ஓனர் சார் நமக்கு. பார்த்தீங்கன்னா வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக பேசி பார்ட்டிக்கிட்ட ஒரு இருபத்தி எட்டு ரூபா சென்ட்டு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சு தரோம் சார். பார்த்தீங்கன்னா இது செங்கல்பட்டு மாவட்டம் தீட்டாளம் வில்லேஜு, மதுராந்தகம் ஒன்றியம் சார். மதுராந்தகம் ரிஜிஸ்ட்ரேஷனில் வரும் இது சார். இந்த எட்டே முக்கால் ஏக்கர் பண்ணோம்னா பின்னாடி அப்படியே பண்ணிட்டு போகலாம் சார். ஒரு இருபது ஏக்கர் இருபத்தஞ்சி ஏக்கருக்கு பண்ணலாம் சார். அப்படியே ஃபுல்லாக சேலுக்கு தான் சார் வருது. எல்லாமே புஞ்ச லேண்டு தான் சார். இது எல்லாம் மெட்ராஸ் பார்ட்டி தான் சார் வாங்கி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஸ்கொயராக இருக்குது சார். அப்படியே நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பைப் லைன் தான் சார்.